மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, மனித இனத்திடம், ஒவ்வொரு மனிதனிடமும் இயல்பாக இருக்க வேண்டிய, இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இரக்கம், கைண்ட்னஸ் என்று சொல்லப்படுகிற இரங்கும் தன்மை, மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்ற ஒரு மனநிலை. இதை பற்றி செனேகா என்ற ஒரு பேரறிஞர் இப்படி கூறுகிறார்: Wherever there is a human being, there is an opportunity for kindness. எங்கெல்லாம் மனிதன் இருக்கின்றானோ அங்கெல்லாம் இரக்கத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதை வைத்து இப்படி சொல்ல முடிகிறது? இரக்கத்தோடு இருப்பது என்பது மனிதனுடைய இயல்பிலிருந்து எழுகின்ற ஒரு செயல்பாடு. இயல்பிலேயே மனிதன் இரக்கமுடையவன். ஆனால் இன்று நாம் வாழ்கின்ற குடும்பங்களிலே அல்லது நமது குழுமங்களிலே, நமது வீடுகளிலே, நமது ஊரிலே எப்படி பார்க்கிறோம்? அந்த இரக்கம் இல்லாத தன்மை. ஒரு சில வீடுகளிலே ஒரு சிலருக்கு இரக்கம் என்பதே பார்க்க முடியாது. எப்போது பார்த்தாலும் அவர்கள் கத்திக்கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு மற்றவர்களோடு இடரல் பட்டு கொண்டிருப்பார். ஆனால் எல்லா மனிதருடைய உள்ளத்திலும் கடவுள் இரக்கத்திற்கான ஆற்றலை, இரக்கத்தோடு இருப்பதற்கான வாய்ப்பை அவர் அங்கே வைத்திருக்கிறார். அதனால்தான் மனிதன் இயல்பிலேயே இரக்கம் கொண்டவன். அதனால்தான் இந்த செனேகா சொன்னார், எங்கெல்லாம் ஒரு மனிதன் இருக்கிறானோ அங்கெல்லாம் இரக்கத்திற்கான வாய்ப்பு உண்டு. எனவே நாமும் முழு மனிதர்களாக, உண்மையான மனிதர்களாக, சிறந்த மனிதர்களாக வாழ விரும்பினால், மகிழ்ச்சியோடும் மற்ற அனைவரோடும் இணக்கத்தோடும் வாழ விரும்பினால், இதோ ஒரு சிறந்த வழி. மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டி பேச்சிலும் செயல்பாடுகளிலும் வாழ்க்கை முறையிலும் மற்றவர்களுக்கு இரக்கத்தை காட்டி நானும் ஒரு மனிதன்தான் என்பதை அவ்வப்போது நிரூபிக்க நாம் முயற்சி எடுப்போமா? முயன்று வாருங்கள், மனிதர்களாக வாழுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.